ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் Packia 360. இன்றைக்கி நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோவோட வந்திருக்கோம். என்ன வீடியோன்னா, அதாவது நான் இதுக்கு முன்னாடி எத்தனை வீடியோவில் சொல்லியிருப்பேன், நானும் ஃபிஷர்மேன் தான் அப்படின்னு. ஆனால் நான் வந்து ஃபிஷ்ஷிங் போனது, அதாவது போட்டுக்கு போய் மீன் பிடிக்க போனதை நீங்கள் யாரும் பார்த்துருக்க முடியாது. இன்றைக்கி நான் ஒரு வாரமாக சும்மா ஒரு சேஞ்சுக்காக ஒரு வார கடலுக்கு தங்கலுக்கு போகிறேன், மீன் பிடிக்க போயிருந்தேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா கடல் மேலே நாங்கள் மீன் பழைய கஞ்சிக்கு நண்டை வறுத்து நாங்கள் கஞ்சி குடித்தோம்.
தண்ணி ஊத்துங்க, தண்ணி ஊத்துங்க.
அந்த காட்சி வந்து ரொம்ப ஃபன்னாகவே இருந்துச்சு.
ஏன்டா
அதை நான் கம்ப்ளீட்டாகவே வீடியோ ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
பங்கு கரெக்டாக வாங்கி, பங்கு கரெக்டாக வாங்கி.
ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் நம்ம சேனல் புது ஆட்களாக இருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. அடுத்தடுத்த வீடியோ இது மாதிரி இன்ட்ரெஸ்டான வீடியோ நான் தர்றேன்.
வேணும் பார்த்து
நான் இந்த கடலுக்கு போயிட்டு நான் ஒரு வார காலமாக நான் இருந்தது, அப்புறம் கரையை திரும்பி வந்தது எல்லாமே கம்ப்ளீட்டாக நான் வீடியோ வச்சுருக்கேன். அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு நான் தரேன். இப்போ பார்க்குறீங்க கடல் மேலே எப்படி காற்று ஆடுது, போட்டு வந்து அப்படியே ஆடிக்கிட்டு இருக்காருங்க. காற்று அந்தளவுக்கு ரொம்ப ஓவராக இருக்குது. சரி வாங்க அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஊற்றுங்கண்ணே, நம்ம கஞ்சி ஊற்றுங்கண்ணே.
காபி சட்டி வாங்க வேண்டாம். காபி
காப்பி சட்டியா? கஞ்சி காப்பி சட்டில குடிப்பாங்க.
அப்போ கையிலே தட்டி கிட்டி வந்து அப்புறம் எங்களுக்கு ஒன்றும் இல்லை.
கஞ்சி காப்பி சட்டி இல்லையா? பாருங்க, ஆளுக்கு கஞ்சி குடிக்கிற மாதிரி தெரியல, நண்டைத்தான் அரைச்சி முழுங்கிக்கிட்டு இருக்குது.
மொத்த பருக்கையும் போய் ஒத்த பருக்க கிடக்குன்னு சொன்ன மாதிரியா?
ஆ பார்த்துக்கங்க, சாப்பிட்டுட்டு போட்ட மிச்சமே எவ்வளோன்னா சாப்பிட்டது எவ்வளவு எவ்வளோ மிச்சம் சாப்பிட்ருக்கிய?
நான் ஒரு 10 கிலோ நண்டு சாப்பிடுவேன்.
அள்ளி அரைச்சி விட்டிய போல.
ஆமாம், அவ்வளோ.
இங்கே பாருங்க, எப்படி தண்ணி குடிக்கான்னு பார்ப்பேன் இந்த காற்றுல.
காடா நண்டு காடு.
குடுறா.
ஏனே நான் அந்த தட்டு ஃபுல்லாக எடுத்து சாப்பிட்டேன். இங்க பாருங்க,
இங்கே
ஆ தட்டே முடிஞ்சு வச்சு காலி.
தட்டு ஃபுல்லாக எடுத்து சாப்பிட்டேன் நான். நான்
செம்ம, வேற லெவலு, வேற லெவலு,
சாப்பிட்டுட்டு சாப்பிட முடியாம மறந்துட்டேன்.
சட்டியில சாப்பிட்றாரு. இவர் தான் தாதா டான் டான்.
வேற லெவலு சாப்பாடு.
ஆளை பார்த்து
சும்மாவே போட்டு ஆடுற ஆட்டத்தை பார்க்குறிய, தாளாட்டுற மாதிரி இருக்கு. இதில் வேற பழைய கஞ்சி, வலை வாங்கி வேலை பார்க்குற மாதிரி தெரியல. ஆளுக்கு போய் படுத்துரும்னு நினைக்கிறேன். அங்கிட்டு ஒரு ஆள் ஒரு செட்டி கஞ்சியை காலி பண்ணிட்டு கம்கமாக போய் உட்காந்துருக்கு, ஒன்றும் செஞ்சாத மாதிரி. ஏன் முனிசாமி, நான் கஞ்சி குடிச்சே இல்லையா?
அங்கிருந்து வரும்போது
4 நண்டை நறுக்க எடுத்து சாப்பிட்டீல, கம்மன் போய் உட்காந்துக்கிட்டேன் எனக்கு நேனு.
நீ கஞ்சி ஊற்றும் போது புக் பண்ணிட்டேன்.
போட்டுட்டு வீடியோ போட்டு வீடியோ போடுறது.
ஊற்றி குடிங்க, சரிதானே?
ஏய் மருமா, தயிர் வாங்க, தயிர் தயிர் தயிர்
எங்க தோலைக்கண்டுகளே காணும்.
இதுக்குள்ள பத்தி கொடுப்பானே.
இது தோலைக்கண்டு உள்ள நொறுங்கிருச்சா? தோலைக்கண்டு உள்ள கல்லாயிட்டா? களியாயிட்டு தோலைக்கண்டு உள்ள உதிர்ந்துருச்சு அப்படியே.
அவர் எடுத்து போடுவாரா?
வேண்டாம்.
ஓகே, 2 வத்தல் எடுத்துக்கிடுவோம். 3 வத்தல், பொடி வத்தல். கஞ்சி ரெடி.
எடுங்களா? கத்தல எடுங்க.
டேய் எப்படா கஞ்சி குடிக்கிற? உன் நண்டங்கடா.
உள்ள கிடக்கணும்ல.
அடா பாவி, நண்டை கஞ்சிக்கிட்ட ஊற போட்டு இருக்கியாக்குண்டா.
நண்டை கொண்டு போய் ஊற போட்டுருந்தேன் அன்னைக்கு.
வேற லெவல்ரா நீ. தம்பி மூஞ்சியை கட்டு, ரொம்ப ரீச் ஆயிரோடா நீ. பாருங்க, வரட்ட நண்டை கஞ்சிக்கிற விட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க.
ட்ரெண்டிங் இந்தியா ட்ரெண்டிங்கா?
இந்த மாதிரிலாம் ரொம்ப ஃபன்னியான விஷயங்கள்லாம் நிறையா நடக்கும் இங்கே. வேற லெவலு. சூப்பரா, அப்படியே சாப்பிட்றா. இன்னும் ரெண்டு ரெண்டு எடுத்து போட்டுக்க.
தண்ணி சாப்பிடுறது அடுத்த மீனா போயிருமே. எல்லாரும் பார்ப்பாங்களோ?
எல்லாரும் தான் பார்ப்பாங்க. ஏன் மானம் போகுதோ?
சாப்பிட்றது என்ன? எடுங்க எடுங்க.
வரட்ட நண்டை கஞ்சிக்கில ஊற போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. வேற லெவலில்.
கொண்டா.
அடிக்கிற காற்று கொட்டுது.
நாளைக்கு சில வீடியோ போட்டு எங்க போடுறேன்னு தெரியாம போட்டுட்டு இருக்காங்க. 2000 தான் காணாங்க.
இருக்காரு.
நான் தான் குக்கு.
நம்மளை தான் போட்டாங்களே ஏற்கனவே.
காணே.
இந்த 1987 ஒரு சைஸா உட்காந்து சாப்பிட்ற போல.
இந்த வீடியோ எடுத்துக்கிறாரு இவர் தான் எங்கள் குக்கரு. குக்கர்லேயும் நிறைய கூறுகட்ட குக்கரு. அதாவது வலை வாங்குவோம், வேலை இருக்கும், வள்ளத்தில் நிறைய வேலை இருக்குங்க பாருங்க. காற்று எப்படி இருக்கு பாருங்க.
அப்பவே ஹோட்டல் சாப்பாடு காமிச்சிருவேன்.
போட்டு ஆடுறத பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும்.
அவங்க பேர் அக்கப்போர்.
காற்று அந்தாலும் காற்று. இதுக்குள்ள போய் இந்த உள்ள நான் முன்ன காமிச்சிருப்பேன் உங்களுக்கு அந்த சமையல்கிட்டு. அங்கே நோய் படுத்துருவார் எனக்கு என்ன சமையல் பண்ணிட்டு. அருமையான குக்கர்.
அவங்க பேர் அக்கப்போர்னு சொல்லு.
பேர் வந்து அக்கப்போர். அது அவரே விரும்பி வச்சுக்கிட்ட பேர். இந்த பேரில் என்னை கூப்பிடணும்னு வேற சொல்கிறாரு.
தொப்பி வச்சிருக்காப்புலே அவர் பேர்.
அவிச்சு அப்படியே போட்டு அவிச்சிரு.
கொழுப்பு இழுப்பு எல்லாம் அக்கப்போர். அக்கப்போரை வீடியோ எடுக்க சொல்லு. கஞ்சி குடிக்கலையே அக்கப்போர்.
அக்கப்போர் பேரை மாத்தாம இருக்கான். கக்கா புக்கா.
எதுக்கு அந்த பேரு?
உங்கள் மச்சான் தான் மாமா தான் சொன்னாங்க.